நாமக்கல் அருகே விபத்துக்குள்ளான டேங்கர் லாரியிலிருந்து கொட்டிய சமையல் எண்ணெயை பொதுமக்கள் குடத்தில் பிடித்து சென்றனர். இந்த நிலையில் லாரியில் இருந்தது சுத்திகரிக்கப்படாத சோயா எண்ணெய் என்றும் சமையலுக்கு பயன்படுத்த முடியாது என்றும் காவல்துறை தகவல் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ஸ்ரீதர். வணக்கம் ஸ்ரீதர், என்னென்ன அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன, முழு விவரங்கள்?
திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் இருந்து மகாராஷ்டிரா மாநிலத்திற்கு சுமார் 10,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட சோயா எண்ணெயை டேங்கர் லாரி ஒன்று நாமக்கல் தேசிய நெடுஞ்சாலை வழியாக சேலம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. அதன்படி நாமக்கல் அடுத்த புதன்சந்தை அருகே செல்லும் போது லாரியின் பின்புறம் அடையாளம் தெரியாத வாகனம் ஒன்று மோதிவிட்டு நிற்காமல் சென்றது. இந்த நிலையில் லாரியில் இருந்து கசிவு ஏற்பட்டதில் அதில் இருந்த அந்த எண்ணெய் வழிந்தோடியது. இதனை பார்த்த அந்த பகுதி மக்கள் லாரியில் இருந்து கசிந்து வந்த எண்ணெயை குடங்கள் மற்றும் பக்கெட்டில் எடுத்து சென்றனர். இது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியது. மேலும் இந்த சம்பவம் குறித்து நல்லிப்பாளையம் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று அந்த அடையாளம் தெரியாத வாகனம் விபத்தை ஏற்படுத்தி சென்ற அடையாளம் தெரியாத வாகனம் குறித்து விசாரித்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் நாமக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜேஷ் கண்ணன் ஒரு செய்தி அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அதாவது நாமக்கல் சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் புதன் சந்தையில் சாலை விபத்தில் ஏற்பட்டதில் டேங்கர் லாரியில் இருந்து கசிவு ஏற்பட்ட எண்ணெய் சோயா எண்ணெய் என்பதும் அது சுத்திகரிக்கப்படாதது என்பதும் அதனை சமையலுக்கு பயன்படுத்த முடியாது. எனவே பொதுமக்கள் அதனை பயன்படுத்தினால் உடல் நலம் பாதிப்பு ஏற்படும். எனவே பொதுமக்கள் குடங்களில் பிடித்த எண்ணெயை பயன்படுத்த வேண்டாம் எனவும் நாமக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜேஷ் கண்ணன் செய்தி அறிக்கையின் மூலம் தெரிவித்துள்ளார். மேலும் விபத்து ஏற்படுத்தி விட்டு சென்ற வாகனத்தையும் போலீசார் தேடி வருவதாகவும் அவர் கூறியுள்ளார் அந்த செய்தி அறிக்கையில்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.